இது கிழக்கு கடற்கரை சாலை ஓரத்தில் அமைஞ்சிருக்கு. வாங்க உள்ளே போகலாம். இது பேர் தான் manora. இது ஒரு நினைவு சின்னமாகும். தஞ்சாவூர்லேருந்து ஒரு 60 கிலோமீட்டரிலும் பட்டுக்கோட்டையிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவிலும் இது அமைஞ்சிருக்கு. இது ஏன் கட்டப்பட்டதுன்னா 1814ல் வந்து கடல் போரில் நெப்போலியனுடன் போரிட்டு ஆங்கிலேயர்கள் வெற்றி பெற்றதை பாராட்டும் வகையில் இரண்டாம் சரபோஜிங்கிற மன்னர், தஞ்சையை ஆண்ட மன்னர் வந்து கட்டினார். வாங்க அப்படியே மேலே போய் பார்ப்போம். மேலேருந்து பார்க்குறப்ப நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. கலங்கரை விளக்கமும் தெரிஞ்சுது. உள்ளே வந்து அமைப்பு நல்லா தான் இருக்குது. சுற்றிலுமே ரெண்டு மதில் சுவர் அமைப்பு கொண்டது. இது 8 அடுக்கு மாடி மாதிரி தெரியுது பார்க்குறதுக்கு. உள்ளே பாருங்களேன், என்னமோ காதல் ஜோடி பேருங்க தான் எழுதியிருக்கு. ஃபுல்லாகவுமே ஜோடி ஜோடியாக பேருங்க எழுதியிருக்கு. இது வழியாக தான் உள்ளே மேலே ஏறி பார்க்கணும். ஆனால் இப்போதைக்கு மேலே ஏற முடியலை நம்மளால். இது ரெண்டு மதில் சுவர் அமைப்பு கொண்ட மாதிரி இருக்குது. ஒன்று வந்து நீரால் சூழ்ந்திருக்கு. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு சிறுவர் பூங்கா இருக்குது. இங்கே வர்றவங்க அங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம்.